வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சைவ திருத்தலங்கள் மற்றும் தேவார வைப்புத்தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண்முன்னால கொண்டு வந்திருக்கிறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான் பண்டைய காலத்தில் திருக்கலையநல்லூர் என்று வழங்கப்பட்டு தற்பொழுது சாக்கோட்டை என வழங்கப்படும் ஒரு அழகிய திருத்தலத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு அமிர்த கலசவல்லி உடனாய அமிர்த கலசநாத சுவாமி திருக்கோயில்கள் மிக அழகாக பராமரிக்கப்படுகிறது. தமிழக அரசின் இரு கால பூஜை இங்கே சிறப்பாக நடைபெற்று வருகிறதுங்க. இந்த கோயிலின் தல புராணம் என்ன சொல்லுதுன்னு ஒவ்வொன்றா இந்த கோயிலில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நான் மிக்க சொல்ல விரும்புறது என்னன்னா, இது மாணிக்க வாசகரால் பாடல் பெற்ற திருத்தலங்க. தேவார தலங்கள், அதாவது தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்கள் இது நூற்றி முப்பத்தி ஓராவது தலமாக விளங்குகிறது என்பது மற்றொரு அழகு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சாக்கியர் என்பவருக்கு சாக்கிய நாயனராக பட்டம் கொடுத்து நாயனராக ஆக்கி சிவபெருமான் அவரை தன்னை ஆட்கொண்டிய தலம் அதுவும் இதுதான் அப்படிங்கிறது மற்றொரு சிறப்புங்க. இந்த கோயிலுடைய தல புராணத்தை ஒவ்வொன்றா இனி பார்க்கலாங்க.
இத்திருக்கோயிலின் மூலவர் லிங்க வடிவிலான அமிர்தகடேஸ்வரர், உற்சவர் அமிர்த கலசநாதர், தாயார் அமிர்தவல்லி, தல விருட்சம் வன்னிமரம், தீர்த்தம் சதுர்வேத தீர்த்தம், அதாவது நான்கு வேத தீர்த்தம். பண்டைய காலத்தில் திருக்கலையநல்லூர் என வழங்கப்பட்ட இது தற்பொழுது சாக்கோட்டை என வழங்கப்படுகிறது. நால்வரில் ஒருவரான சுந்தரனார் தேவார பதியம் பாடல் பெற்ற திருத்தலம்தான் இந்த அழகிய திருத்தலம். அதாவது இரண்டை மலர் கொண்டு மணல் லிங்கமது இயற்றி இரத்தாவின் பாலாட்ட இடையறியா தாதையைத்தாள் துண்டமிடு சண்டியடி எண்டர் கொடுவேந்தேத்த தொடர்ந்தவனை பணிக்கொண்ட விடங்கனூர் வினைவில் மண்டபமும் கோபுரமும் மாளிகை சோழிகையும் மறையொளியும் விழ ஒளியும் மறந்த நிறை மெய்த்திரு கண்டவர்கள் மனம் கவரும் பண்டதீகப் பொய்கை காரிகையார் குடைந்தாடும் கலயநல்லூர் தானே என்பது அந்த தேவார திருப்பதிகம். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது அறுபத்தி எட்டாவது தலமாக விளங்குகிறது. மகா சிவராத்திரி, மாசி மகம் மற்றும் மார்கழி திருவாதிரை இத்திருக்கோயில் மிகச்சிறந்த திருவிழாக்களாக கொண்டாடப்படுகிறது. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கோயிலைச் சுற்றி கோட்டை போல் இது காணப்படுகிறது. முற்காலத்தில் சோழர்களது முக்கிய இடம் சமணர்கள் சம்பந்தம் இவ்விடத்தில் சாக்கியர், அதாவது சாக்கோட்டை என்பதிலிருந்து அறிய வருகிறது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது அழகிய ஒரு திருத்தலமாகவே விளங்குகிறது.
அது மட்டுமல்லாமல் கிழக்கு நோக்கிய சந்நிதி, முன்புறம் மதிலும் வாயிலும் இருக்கிறது. அடுத்து மூன்று நிலை ராஜகோபுரம், நாயக்கர் கால செங்கல் கட்டடமும் மண்டபமும் இருக்கிறது. இதன் வடக்கு பகுதியில் அம்பாள் கோயிலும் தெற்கு நோக்கி இருக்கிறது. மகா மண்டப வாயிலில் வடபால் சிறிய தண்டபாணியும் தென்பால் நர்த்தன விநாயகரும் நமக்கு அருள்பாலிக்கின்றனர். முன் மண்டபத்திலே நந்தி மற்றும் பலிபீடம் அமைந்திருக்கிறது. உலகம் அழியும் காலத்தில் உயிர்கள் அடங்கிய கலசமானது இங்கு தங்கியது என்றும் அதனால் இத்தலம் கலயநல்லூர் ஆனது என்றும் தல புராணம் கூறுகிறது. பிரம்மா இத்தல இறைவனை வழிபட்டிருக்கிறார். அம்மனின் தவத்தை மெச்சிய இறைவன் அவளுக்கு வரம் கொடுத்து திருமணம் செய்து கொண்ட தலமாகவும் இது விளங்குகிறது. அம்மன் தவம் செய்யும் காட்சியானது புடைப்புச் சிற்பமாக இந்த திருக்கோயிலில் காணப்படுகிறது. விசேஷமான தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். லிங்கோத்பவர் பச்சைக்கல்லால் ஆனவர் என்பது இத்திருக்கோயிலின் மற்றொரு சிறப்பு. அர்த்தநாரீஸ்வரர் தனது வலது காலை ஓய்வாக நிறுத்தியிருப்பதும் மற்றொரு சிறப்பாகவே விளங்கப்படுகிறது. இத்திருக்கோயிலின் இறைவி அமிர்தவல்லி இறைவனை பார்த்தவாறு சற்றே திரும்பியுள்ள நிலையில் சிற்பமாக இருப்பது அழகாகவும் மற்றொரு தனிச்சிறப்பாகவும் கருதப்படுகிறது. காஞ்சிபுரம் அருகே சங்கமங்கையில் மார்கழி மாதம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் சாக்கிய நாயனார். இவர் சிவனிடமும் அவரது அடியார்களிடமும் மிகவும் அன்பு கொண்டிருந்தார். பிறவி பெருங்கடலை கடக்க சிவநெறியே உயர்ந்தது என்பதையும் உணர்ந்தார். சாக்கியர் கோலத்தில் இருந்தாலும் எப்போதும் மனதில் சிவ சிந்தனையுடன் யாரும் அறியாமல் சிவபூஜையும் செய்து வந்தார். எப்போதும் சிவபூஜை முடிந்த பின்புதான் சாப்பிடும் வழக்கம் கொண்டிருந்த இவர் ஒரு நாள் வெளியே சென்றார். வழியில் ஒரு லிங்கம் வழிபாடு ஏதும் இன்றி இருப்பதைக் கண்டு மனம் வருந்தினார். லிங்கத்தை நீராட்டி மலர் போட்டு பூஜை செய்ய ஆசைப்பட்டார். ஆனால் அந்த இடத்தில் எந்த ஒரு மலர்களும் அவருக்கு கிடைக்கப்பெறவில்லை. இவரது நல்ல மனம் மட்டுமே மலராக இருந்திருக்கிறது. சிவனின் மீது கொண்ட அன்பால் அருகே கிடந்த சிறு கல்லை எடுத்து நமசிவாய மந்திரத்தை உச்சரித்து லிங்கத்தின் மீது போட்டார். இவரது அன்பால் கட்டுப்பட்ட இறைவன் வீசிய கல்லை மலராகவே ஏற்றுக்கொண்டார். இதேபோல் தினமும் லிங்கத்தின் மீது கல்லெறிந்து வழிபாடு செய்து அதன் பின் உணவருந்தி வந்தார். இவர் சாக்கியர் கோலத்தில் இருந்ததால் பார்ப்பவர்களுக்கு இவர் சிவன் மீது கோபத்தில் கல் எறிகிறார் என நினைப்பார்கள். ஆனால் சிவன் ஒருவருக்கு மட்டும்தான் அன்பால் செய்கிறார் இவர் என்பது புரியும். இந்நிலையில் ஒரு நாள் சாக்கிய நாயனார் சில சிந்தனையில் மூழ்கியிருந்தார். சிவபூஜை செய்யாமல் சாப்பிட அமர்ந்தார். திடீரென நினைவு வந்ததும் தான் எவ்வளவு பெரிய சிவ துரோகம் செய்ய விட்டோம் என்று வருந்தி ஓடிச் சென்று கல்லெறிந்து சிவபூஜை செய்தார். சிவபக்தியுடன் இவர் எறிந்த கல் கைலையில் பார்வதியுடன் அமர்ந்திருந்த சிவனின் பாதத்தில் பொன் மலராக விழுந்தது. மகிழ்ந்த இறைவன் பார்வதியுடன் இவருக்கு காட்சி கொடுத்து நாயன்மார்களில் ஒருவராக இவரை ஆக்கி சாக்கிய நாயனார் என அழைக்கப்பெற்றார். சாக்கிய நாயனார் வழிபட்ட தலமானதால் இது சாக்கோட்டை என வழங்கப்பட்டது என்று மற்றொரு தல புராணம் கூறுகிறது. சிவபக்தர் ஒருவருக்கு நாயனாராக்கி தன்னுள் அர்ப்பணித்து கொண்டவர்தான் இந்த ஊரில் உள்ள சிவம், அதாவது சுயம்புலிங்க மூர்த்தியான அமிர்தகடேஸ்வரர். அதனால தாங்க இந்த கோயிலில் நாம் வேண்டும் எந்த ஒரு நல்ல வேண்டுதலையும் இறைவனும் இறைவியும் நிறைவேற்றுகிறார்கள் என்பது இந்த ஊரில் மட்டுமல்ல, இந்த ஊரை சுற்றியுள்ள பல சிறு கிராமங்களிலும் தொன்னம்பிக்கையாக இன்று வரை வழங்கி வருகிறது. அவ்வாறு தாங்கள் வேண்டியது நிறைவேறிய பின் அவர்கள் அனைவரும் சுவாமி மற்றும் அம்பாளுக்கு வஸ்திரங்கள் சாத்தியும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தும் இக்கோயிலின் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் தங்களது நேர்த்திக் கடனை தீர்த்து கொள்கின்றனர். ஏனைய அனைத்து சிவாலயங்களைப் போலவே இத்திருக்கோயிலின் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கையம்மன் மற்றும் வாயுலிங்கம், அமிர்தலிங்கம் போன்ற வகையான லிங்கங்களும் காசி விஸ்வநாதர், சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரி ஆகிய மூர்த்திகளும் அழகுற காட்சியளிப்பது மட்டுமல்லாமல் நமக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இந்த அழகிய திருத்தலமானது கும்பகோணம் மன்னார்குடி வழித்தடத்தில் சாக்கோட்டையில் பிரபல பள்ளியான வேலாம்மாள் பள்ளியின் அருகில் இருக்கும் ஒரு சிறிய மண்ரோட்டத்தின் அகத்தே அமைந்திருக்கிறது. மன்னர்களது காலத்தில் மன்னர்கள் எவ்வாறு இதுபோன்ற சிவத்தலங்கள் மற்றும் வைணவ தலங்களுக்கு உதவி செய்கிறார்களோ அதுபோன்று தற்பொழுதும் செல்வந்தர்கள் மிகப்பெரிய தலங்களுக்கு மட்டுமே சென்று உதவிகள் புரிகிறார்கள். நான் அவ்வாறு உதவிகள் புரிய வேண்டாம் என கூறவில்லை. அதே சமயம் இதுபோன்ற பாடல் பெற்ற சிறிய சிவத்தலங்களுக்கும் அதுபோன்ற செல்வந்தர்கள் உதவி புரிந்தால் நமது பாரம்பரியமானது கெடாமல் மீண்டும் தலைதூக்கி நிற்கும் எவ்வொரு ஐயமும் இல்லை என்பதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த கோயிலுடைய தல புராணம் மற்றும் இந்த தலத்தின் பெருமைகளை ஒவ்வொன்றா இந்த காணொலியில் நம்ம பார்த்தாங்க. மிக அழகிய திருத்தலம். ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த கோயிலானது மிக அழகாக பராமரிக்கப்படுகிறதுங்க. மிகச் சிறப்பாகவே பராமரிக்கப்படுகிறது. மிக பழமையான கோயில். தாங்கள் அனைவரும் வந்து வர வேண்டும் என்பதால் எங்களுடைய ஆசை. இதே போன்ற பழைய கோயில்களுக்கு தாங்கள் வந்தாலே போதுங்க.
புதிய கோயில்கள் கட்டணுங்கிற ஒரு அவசியமே கிடையாது. இதே மாதிரி புராதனமான கோயில்களுக்கு தங்கள் உதவிகள் புரிந்து மட்டுமே போதுங்க. இந்த கோயில் மட்டுமல்லாத இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு நம்ம பாரதத்தின் பெருமை உலகிற்கு பறைசாற்றும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாதுங்க. மற்றொரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.